16 ஒரு கிரிக்கெட் பயிற்றுனர் 16 சிறுவர்களை துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார். அவர் தன்னுடைய அலுவலகத்துக்குள்ள வச்சுக்கொள்ற எல்லாமே ஆம்பளை பொறுக்கி, பொம்பளை பொறுக்கி, கள்ள மனைக்கிறோம், கஞ்சா, கந்து வட்டிக்காரன் எல்லாருமே வச்சிருக்கிறார், எல்லாருமே பாதுகாக்கிறார். நான் பேரோட சொல்லுவேன், நாகரிகம் இல்லை அப்படியே நான் பேரை சொல்ல. ஒரு அம்மா என்னட்ட அழுது அழுது சொல்றான், நம்பி விட்ட நாங்கள் பள்ளிக்கூடத்துல கிரிக்கெட் பழக்கிறதுக்கு எங்களை பிள்ளைய கூட 11 வயது என்ற பிள்ளைய ஒருவன் ரேப் பண்ணிட்டான் தம்பி, இவனை விடக்கூடாதுன்னு சொன்னான். எனக்கு அது விளங்க இல்லை. நான் என்ன படிக்கிற கிரிக்கெட் பழக கொண்டு கொண்டு ரேப் பண்ணிட்டான்னு சொல்றீங்க, என்ன நடந்தது? இல்லை, இதுதான் பிரச்சனை. பிரச்சனையில் ஆராய வலிக்கிட்டேன். நான் அங்கிருந்து கொண்டு ஆராய்ஞ்சினேன். பிரச்சனை ஆராய வலிக்கிட்டா பிரச்சனை பாரதூரமான பிரச்சனை. அவர் தன்னுடைய ரெண்டாவது மகனையும் இப்ப லண்டனுக்கு அனுப்பிட்டார். நீங்கள் உங்களோட மகனை லண்டனுக்கு அனுப்புங்க, கனடாவுக்கு அனுப்புங்க, அமெரிக்காவுக்கு அனுப்புங்க, அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் ஆக்ஸ்போர்ட்ல படிப்பீங்க, கேம்பிரிட்ஜில் படிப்பீங்க, ஹவார்ட்ல படிப்பீங்க, அதுவும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களை அந்த நிலைமைக்கு ஆளாக்கிய, உங்களுக்கு வாக்களித்த அந்த மக்களுடைய பிள்ளையுடைய கல்வியிலே நீங்கள் அக்கறை செலுத்தணும். 5 வருஷம் எம்பியா இருந்து இவர் செய்ததையும் 20 வருஷம் எம்பியா இருந்து அவர் செய்ததையும் ஒரு கேட்டு பாருங்க. 20 வருஷம் நீங்க என்ன சரி 20 வருஷம் இவர் திருப்பி வந்தா முகத்துக்கு நேராக சொல்லுங்க, நீ 4 வருஷம் உனக்கு ஒரு வாய்ப்பு தந்த நாங்கள் 4 வருஷம் நீ அந்த வாய்ப்பை சரியா எங்களுக்காக பயன்படுத்தல, தயவு செய்து இந்த முறை தேர்தலை கேட்டு வாக்கு கேட்டு தரக்கூடாது முகத்துக்கு நேராக சொல்லுங்க. நாங்கள் தொடர்ந்து தேர்தல் வந்தால் ஒரே சின்னத்துக்கு தான் வாக்களிச்சு கொண்டிருக்கிறோம். வழங்குறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அந்த வாய்ப்பை நீங்க சரியா பயன்படுத்தணும். இல்லையண்டா இன்னொரு 5 வருஷத்துக்கு, இன்னொரு 4 வருஷத்துக்கு நாங்களும் எங்களுடைய பிரதேசமும் மிக மோசமா திருப்பி பாதிக்கப்படுவோம். மேற்குலக நாடுகள்ல ஒரு அரசியல் கலாச்சாரம் இருக்குது. மேற்குலக நாடுகள்ல ஒரு தேர்தலில் அந்த மக்கள் ஒரு தரப்பு ஒரு ஆளை தெரிவு செய்து விட்டோம்னா அவர் அடுத்த வருஷம் 5 வருஷத்துக்கும் அடுத்து வருகின்ற 5 வருஷத்துக்கு அந்த மக்களுக்கு சேவை செய்யணும், தெரிவு செய்த மக்களுக்கு. இல்லையண்டா அடுத்த தேர்தலில் அவங்கள ஆளை மாத்திடுவாங்க, அடுத்த ஆளை மாத்திடுவாங்க, இன்னொரு ஆளை தான் தெரிவு செய்வாங்க. மேற்குலக அரசியல் கலாச்சாரம் இது பலமான ஒரு அரசியல் கலாச்சாரம். அதால மேற்குலக நாடுகள்ல அரசியல்ல வருகின்றவர்கள் மக்களால் தெரிவு செய்யப்படுகின்ற பிரதிநிதிகள் மக்களுக்கு சேவை செய்வாங்க, பொறுப்பு சொல்லுவாங்க, மக்களுக்காக தங்கள் அர்ப்பணித்து பணியாற்றக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், மக்கள் என்ன தெரிவு செய்து விட்டுட்டோம், நான் இந்த 5 வருஷத்துக்கு மக்களை வேலை செய்யலைன்னா என்ன மாற்றிடுவார்கள் இந்த மக்கள் என்று. அந்த அரசியல் கலாச்சாரத்தை நாங்கள் இங்கேயும் கொண்டு வரணும். நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் தொடர்ந்தும் தேர்தல் என்றால் நாங்கள் நினைக்கிறோம் தேர்தல் என்பது 5 வருஷத்துக்கு ஒருக்கா வேற திருவிழா மாதிரி நினைச்சு கொண்டிருக்கிறோம். இல்லை, அது மிக பெரிய ஜனநாயக உரிமை. நாங்கள் அதை சரியா பயன்படுத்தணும். ஆனா இங்க நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் தொடர்ந்து தேர்தல் வந்தால் ஒரே சின்னத்துக்கு தான் வாக்களிச்சு கொண்டிருக்கிறோம். அவங்க என்ன செய்யறாங்க, என்ன பாடுறாங்க ஒன்றுமே இல்லை, ஒரே சின்னத்துக்கு தொடர்ச்சியா வாக்களிச்சு கொண்டிருக்கிறோம்.
இந்த கலாச்சாரத்தை தயவு செய்து மாற்றணும். நீங்கள் ஒரு ஆள் இந்த முறை நீங்கள் இவையில் ரெண்டு பேரை தெரிவு செய்து விடுங்க. தமிழ் மக்களினுடைய ஒற்றுமையின் சின்னமான தமிழ் மக்கள் இப்ப இருக்கிற தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இப்ப இருக்கிற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சங்கு சின்னத்துக்கு வாக்களிச்சு இவைகள் ரெண்டு பேரும் தெரிவு செய்யுங்க. இவைகளுக்கு முன்னாலே சொல்றான், இவைகளை நீங்க தெரிவு செய்யுங்க, இவைகள் வெற்றி பெறுவது இந்த வட்டாரத்தில் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்த வருஷம் 4 வருஷத்துல பிரதேச சபையை பயன்படுத்தி இவைகள் இந்த பிரதேசத்துக்கு உங்களுக்கு இவைகள் சேவை செய்யலண்டா இன்னொரு தேர்தல் வரும் தானே. வேறேக்க இதே சின்னத்தில் இவைகள் திருப்பி வந்தா முகத்துக்கு நேராக சொல்லுங்க, நீ 4 வருஷம் உனக்கு ஒரு வாய்ப்பு தந்த நாங்கள் 4 வருஷம் நீ அந்த வாய்ப்பை சரியா எங்களுக்காக பயன்படுத்தல, தயவு செய்து இந்த முறை தேர்தலை கேட்டு வாக்கு கேட்டு வரக்கூடாது முகத்துக்கு நேராக சொல்லுங்க. அப்படி மக்கள் மாறினால்தான் மக்களால் தெரிவு செய்யப்படுகின்ற அரசியல் பிரதிநிதிகள் மக்களுக்கு பொறுப்பு சொல்லக்கூடிய ஆட்களா இருப்பாங்க. இல்லையண்டா வாக்கு வேண்டிட்டு அவங்க போயிடுவாங்க. நேற்று சாந்தபுரத்துக்கு போனேன். சாந்தபுரம் ஒரு கல்வி நிலையத்தினுடைய இணைப்பாளராக நான் இருக்கிறேன். அந்த கல்வி நிலையத்தினுடைய தேவைகள் பிரச்சனைகள் ஆராயறதுக்கு போன இடத்துல எனக்கு கிடைச்ச தகவல், சாந்தபுரத்தில் நிரந்தர பாடசாலைக்கு இது வரைக்கும் அதிபர் இல்லை. கணேசன் சார் போன பிறகு நிரந்தர பாடசாலைக்கு அதிபர் இல்லை. இடைவிலகிற மாணவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். என்ன பாடசாலையில் ஏராளமான வள பற்றாக்குறை இருக்கு. அதை யார் பார்க்கறது? இப்ப யார் கவனிக்கிறா? ஒருவரும் இல்லை. மாவட்டத்தில் 4வது தடவையாக நாங்கள் ஒரு எம்பியை தெரிவு செய்து அனுப்பியிருக்கோம். 4வது தடவையா இந்த தடவை அவர் பூர்த்தி செய்தால் 20 வருஷம் இந்த மாவட்டத்தில் அவர் எம்பியா இருந்திருக்கிறார். 5 வருஷம் எம்பியா இருந்து இவர் செய்ததையும் 20 வருஷம் எம்பியா இருந்து அவர் செய்ததையும் ஒரு கேட்டு பாருங்க. 20 வருஷம் நீங்க என்ன சரி 20 வருஷத்துக்கு விடுங்க, இந்த கடந்த 15 வருஷமா நீங்க 3 தடவையா எம்பியா இருந்தீங்க, என்ன செய்த நீங்கள்? என்ன செய்த நீங்க? சாந்தபுரத்தில் அவருக்கு வாக்களித்து அவர் எம்பி ஆக்கி விட்ட அந்த மக்களுடைய பிள்ளைகள், அந்த பிள்ளைகள் பாடசாலையில வளப்பற்றாக்குறையோடு இருக்கிறார். ஆசிரியர் இல்லை, கவரமேசை இல்லை, நிறைய வளப்பற்றாக்குறையோடு இருக்கிறார். அவர் தன்னுடைய 2வது மகனை இப்ப லண்டனுக்கு அனுப்பிட்டார். நீங்கள் உங்களோட மகனை லண்டனுக்கு அனுப்புங்க, கனடாவுக்கு அனுப்புங்க, அமெரிக்காவுக்கு அனுப்புங்க, எங்களுக்கு அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் ஆக்ஸ்போர்ட்ல படிப்பீங்க, கேம்பிரிட்ஜில் படிப்பீங்க, ஹவார்ட்ல படிப்பீங்க, அதுவும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களை அந்த நிலைமைக்கு ஆளாக்கிய, உங்களுக்கு வாக்களித்த அந்த மக்களுடைய பிள்ளையுடைய கல்வியிலே நீங்கள் அக்கறை செலுத்தணும், அக்கறை செலுத்தணும். நீங்கள் உங்களோட பிள்ளை எப்படி, நீங்கள் எப்படி வாழுங்க, எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுக்கு வாக்களிச்சு உங்களை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்த அந்த பெற்றோர்களுடைய, அந்த மக்களுடைய பிள்ளைகளுடைய கல்வியிலே நீங்கள் அக்கறை செலுத்தணும். அப்படி செய்யலைன்னா நாங்கள் ஏன் தொடர்ந்து அந்த தரப்புக்கு நாங்கள் வாக்களிக்கணும்? ஏன் நாங்கள் வாக்களிக்கணும்? எனவே தேர்தல் என்றது தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்க, அது 5 வருஷத்துக்கு ஒரு வருகிற திருவிழா அல்ல, அது மிகப்பெரிய ஜனநாயக உரிமை. அந்த ஜனநாயக உரிமை வாக்குன்றது உங்கள் ஒவ்வொருவருடைய கையிலும் இருக்கிற மிகப்பெரிய ஆயுதம். என்னட்ட இருக்கிற ஒரு வாக்கு தானே, அதால என்ன பெரிய மாற்றம் வரும் போல நீங்க நினைச்சீங்கன்னா அது மிகப்பெரிய தவறு. இப்படி ஒவ்வொரு ஆளும் நினைச்சா தான் அந்த பெரிய அந்த தவறு நடக்கிறது. நாங்கள் சரியானவர்களை தெரிவு செய்யணும், சரியானவர்களை தெரிவு செய்யணும், சரியான தலைமைத்துவத்தை உருவாக்கணும்.
நான் போன மாதம் இந்தியாவில் இருக்கல, இந்தியாவில் எனக்கு ஒரு உயர்கல்விக்காக நான் போய் போன மாதம் இந்தியாவில் நான் இருக்கேன். இங்கே வாரத்துக்கு ஒரு கிழமைக்கு முதல் எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு கடிதம் வந்தது. நான் கடிதத்தை பார்த்து முடிக்கிறதுக்கெல்லாம் அதே வாட்ஸ்அப்பில் இருந்து எனக்கு கோல் வந்தது. அந்த கோலில் ஒரு அம்மா என்னட்ட அழுது அழுது சொல்கிறான், நம்பி விட்ட நாங்கள் பள்ளிக்கூடத்தில் கிரிக்கெட் பழக்கிறதுக்கு எங்களோட பிள்ளைய கூட 11 வயது என்ற பிள்ளைய ஒருவன் ரேப் பண்ணிட்டான் தம்பி, இவனை விடக்கூடாதுன்னு சொன்னான். எனக்கு அது விளங்கல. நான் என்ன படிக்கணும் கிரிக்கெட் பழக கொண்டு கொண்டு ரேப் பண்ணிட்டான்னு சொல்றீங்க, என்ன நடந்தது? இல்லை, இதுதான் பிரச்சனையில் ஆராய வலிக்கிட்டேன். நான் அங்கிருந்து கொண்டு ஆராய்ஞ்சேன். பிரச்சனை ஆராய வலிக்கிட்டா பிரச்சனை பாரதூரமான பிரச்சனை. 16 ஒரு கிரிக்கெட் பயிற்றுனர் 16 சிறுவர்களை துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார். 16 சிறுவர்களை துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார். அந்த காலத்திலையும் இவர் இதே தவறை செய்தவர். கடந்த காலத்திலும் இவர் இதே தவறை செய்தவர். அந்த தவறுகள் அரசியல் செல்வாக்கு காரணமாக மூடி மறைக்கப்பட்டு அப்படியே விட்டதன் விளைவுதான் இந்த வருஷம் கடந்த மாதம் அவர் 16 பேரை துஷ்பிரயோகம் செய்யறது காரணமாக இருந்தது.
ஹாஸ்பிட்டல் கதைக்கிறது தனித்தனியாக அது ஹைலைட் போடு, அதுவும் ஹைலைட் போடு. ரெண்டு ரெண்டு வீடியோ போட ஹாஸ்பிட்டல் வீடியோ
தொடர்ச்சியாக அவர் இதே தவறை செய்து கொண்டு வந்திருக்கிறார். நான் அதை விட இல்லை. அந்த கடிதத்தை நான் உடனடியாக ஆளுநருக்கு அனுப்பி, ஆளுநருடைய நான் இந்தியாவிலிருந்து கொண்டே செய்த ஆளுநருடைய மீடியா ஊடக இணைப்பாளரை தொடர்பு கொண்டு அவருக்கு அதை சொல்லி உடனடியாக மனித உரிமை ஆணைக்குழு யாழ்ப்பாண இணைப்பாளரோட தொடர்பு கொண்டு அவருக்கும் அதை சொல்லி எல்லாருடைய கவனத்தை கொண்டு போனது மட்டுமில்லை, நான் ஒரு சிறுவர் பெண்கள் விவகார அமைச்சருக்கும் இந்த கவனத்தை கொண்டு போய் எல்லாரையும் கொண்டு வந்தது விளைவாக அவர் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். மருத்துவ பரிசோதனையில 2 பிள்ளைகளுடைய மலவாசல் பாதிக்கப்பட்டிருக்கு, 4-5 பிள்ளைகளுடைய ஆண்குறி பாதிக்கப்பட்டிருக்கு, கனவேருடைய இப்படி உட்பட 16 பிள்ளைகள் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருக்கிறார். பெற்றார் நம்பிதானே கொண்டு பயிற்றுனர் என்று கொண்டு விட்டுட்டு போயினோம், நம்பிதானே விட்டுச்சினோம். எவ்வளவு மோசமான செயல் என்று பாருங்க. அந்த மோசமான பேர் வழியை கடைசி வரையும் கைது செய்ய விடாமல் பாதுகாக்கிற முயற்சியில் ஈடுபட்டார் கிளிநொச்சி மாவட்டத்துடைய எம்பி ஸ்ரீதரன் அவர்கள். கடைசி வரையும் கைது செய்ய முடியல, நிறைய அழுத்தங்களை பிரயோகிச்சிருந்தார். ஆனால் நாங்கள் அதையும் மீறி இந்த பிரச்சனையை பொதுமைப்படுத்தி நாங்கள் தவிர்க்க முடியாமல் போலீஸ் கைது செய்ய வேண்டி வந்தது. உண்மையாக ஒரு சின்ன பிரச்சனைக்கும் ஒரு வாக்குமூலத்தை வச்சு கொண்டு கைது செய்கிற போலீஸ் 16 பிள்ளைகளுடைய வாக்குமூலம் எடுத்த பிறகு கைது செய்யல. பிறகு சட்ட வைத்திய அதிகாரியுடைய ரிப்போர்ட் எடுக்கணும்னு சொல்லிக்கணும். சரி, அதையும் எடுக்க விட்டார். இழுத்தடிப்புக்கு மத்தியில் கடைசியில் கைது செய்து அவர் விளக்கமறியல் இருக்கார். நாளைக்கு திருப்பி கோர்ட்டுக்கு கொண்டு வருகிறார். இதெல்லாம் யாரால நடக்குது? யாரால நடக்குது? இதுவரைக்கும் அந்த பெற்றார் சார்ந்து ஒரு அறிக்கையை கூட ஒரு கருத்தை கூட சொல்லல. அவர் அந்த பிள்ளைகள் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு நீதி கிடைக்கணும்னு கூட, பாதிக்கப்பட்டது அவளுக்கு 10 வயது, 11 வயது, 12 வயது சிறுவர்கள் ஒரு அந்த பிள்ளைகளுக்கு நீதி கிடைக்கணும் என்று கூட ஒற்று வார்த்தை கூட பேசல. அந்த அளவுக்கு அவர் தன்னுடைய கட்சிக்காரரை பாதுகாக்கிறார். அவர் தன்னுடைய வச்சிருக்கிற எல்லாமே நான் இப்படி பேசுறேன், நீங்க புறணிக்க கூடாது, பேச வேண்டிய சூழலுக்கு இந்த சூழல் எங்களை தள்ளி விட்டுருக்குது. அவர் தன்னுடைய அறிவகத்துக்குள்ள வச்சுக்கொள்ற எல்லாமே ஆம்பளை பொறுக்கி, பொம்பளை பொறுக்கி, கள்ள மனைக்கிறோம், கஞ்சா, கந்து வட்டிக்காரன் எல்லாருமே வச்சிருக்கிறார், எல்லாருமே பாதுகாக்கிறார். நான் பேரோட சொல்லுவேன், நாகரிகம் இல்லாதபடியா நான் பேரை சொல்ல விரும்ப இல்லை.
யூடியூப் இதெல்லாம் தெரிக்குது எங்களுக்கு.
இந்த சமூகத்திலிருந்து அவர்கள் அகற்றப்பட வேண்டியவர்கள், அறிவகத்துக்குள்ள உள்ள இருக்கிற அயோக்கியர்களை நாங்கள் அகற்றணும் என்றால் தயவு செய்து அந்த சின்னத்துக்கு வாக்களிக்க விடணும். நாங்கள் அதுதான் ஒரே ஒரு ஆயுதம். அவர்களுக்கு தண்டனை வழங்கணும்னா 6ஆம் தேதி உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த அயோக்கியர்களுக்கு தண்டனை வழங்கணும்டா 6ஆம் தேதி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நீங்கள் அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தணும், சரியானவர்களை தெரிவு செய்யணும். நாங்கள் தலை நிமிர்ந்து சொல்லணும், நாங்கள் ஒரு எங்களுடைய சமூகத்தின் எங்களுடைய வட்டாரத்தினுடைய பிரதிநிதி ஒரு படித்த படியன், நல்ல பொடியன், தூய்மையான கரங்களை கொண்டு வந்து இந்த வட்டார மக்கள் பெருமையா சொல்லணும். ஒரு கள்ளமண் ஏற்றுறவனையோ அல்ல ஒரு கண்டு வட்டிக்காரனையோ ஒரு கஞ்சாக்காரனையோ தெரிவு செய்து விட்டுட்டு நாங்கள் என்னத்தை சொல்ல போறோம்? எங்களுடைய பிரதேச சபையில இந்த முறை எங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு தெரிவு செய்யப்பட்ட அனைத்து பிரதிநிதிகளும் தூய்மையான கரங்களை கொண்டவர்கள். யார் மீதும் எந்த குற்றச்சாட்டும் சொல்ல முடியாது. சுவாசன் மீது எதுவும் குற்றச்சாட்டம் தான் நீங்க போய் சொல்லலாம். நாங்கள் அந்த ஜனநாயக வழியை திறந்து விட்டிருக்கிறோம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, ஜனநாயக எல்லாருக்கும் கருத்து சொல்ற உரிமை இருக்கு. இந்த ஆலயத்துடைய குருவர், மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய இந்த ஆலயத்துடைய குரு, ஆலயத்துடைய பூசகர், அந்த ஐயாவுடைய சமய பணிக்கு பல எல்லா மத குருமார்களுக்கும் மத தலைவர்களுக்கும் சமூக பணியும் இருக்கு. அவர்கள் இந்த சமூகத்துக்கு நல்லதை சொல்லணும், நல்லதை வழிகாட்டணும். இந்த ஆலயத்துடைய குருக்கள் இந்த தேர்தலில் சுதர்சன் ஒரு நல்ல மனிதன், நல்ல படியன், சமூக பணி சமய பணி உட்பட நல்ல வேலைகளை இந்த பிரதேசம் செய்கிற ஒரு ஆள் என்று தன்னுடைய முகநூலில் ஒரு போஸ்ட் போட்டுட்டார். உண்மையை தான் சொல்லியிருந்தார் அவர். அது அவருடைய பொறுப்பு. அது அவர் ஆலயத்தில் பூசை செய்தால் மட்டுமில்லை, சமூகத்துக்கு நல்லவர்களை நல்ல விடயங்களை காட்ட வேண்டிய பொறுப்பும் அவருக்கு இருக்கு. அவர் அதை சொன்னவர். இரவிரவா அந்த ஐயாவுக்கு தொலைபேசியில தொடர்பு கொண்டு, நேரடியா தொடர்பு கொண்டு அவரை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அவரை அச்சுறுத்தி அவருக்கு அவர் பேஸ் பண்ணின நெருக்கடிகள் ஏராளம். அந்த அளவு நெருக்கடியை கொடுத்திருக்கிறாங்க. கேட்டா நாங்கள் தான் தமிழ் மக்கள் உரிமைகளை பற்றி பேசுறார்கள், ஜனநாயகத்தை பற்றி பேசுறார்கள் எல்லாம் சொல்றாங்க. மிக மோசமான அயோக்கியத்தனமான வேலையை செய்திருக்காங்க. ஒரு மத குரு பார்க்காம அவர் அச்சுறுத்தி இருக்கிறாங்க. எனவே இந்த மாதிரியான வேலைகளுக்கெல்லாம், இந்த மாதிரியான நடவடிக்கைகளுக்கெல்லாம் நாங்கள் முடிவு கட்டணும். இந்த மாவட்டம் ஒரு செழுமையான ஒரு நல்ல மாவட்டமாக மாற்றணும். பாருங்க, கிளிநொச்சி எப்படி வச்சிருக்கலாம், ஒரு பசுமையான நல்ல நகரமாக வச்சிருக்கலாம், தூய்மையான. ஆனா அது இல்லை உங்கள்கிட்ட. உங்களை எல்லாம் செய்யற ஒவ்வொரு வேலையும் பிரதேச சபையில செய்ய எப்படி அதில் கமிஷன் அடிக்கலாம், எப்படி இதில் லஞ்சம் அடிக்கலாம். ஒரு விஷயத்தை சொல்லி போட்டு முடிக்கிறோம். இந்த ரோட்டு போடுற வேலை இருக்குல்ல, ரோட்டு போட என்ன செய்வாங்கன்னா அந்த பிஓபி போட, அந்த பிஓபி போடுங்க. ஒரு கிலோமீட்டர் ரோட்டுண்டா 1 கிலோமீட்டர் ரோட்டு, அதில் எத்தனை டிப்பர் கிரவல் அடிக்கணும், எத்தனை இன்ச்சு கண்டக்கல் பறிக்கணும், எத்தனை இன்ச்சு சல்லிக்கல் பறிக்கணும், எத்தனை பரல் தார் போடணும், இதெல்லாம் முடிய அந்த ரோலர் போட்டு அமர்த்துவாங்க தெரியுமா, அது எத்தனை தொண்ணுல போடணும் எல்லாம் பிஓபி போடுவாங்க. கடந்த காலங்களில் பிரதேச சபையில் கரைச்சி பிரதேச சபையால் ரோட்டுகள் போடைக்கெல்லாம் இப்படி தான் ரோட்டு போடுவாங்க. அப்படி பிஓபி போடைக்க சரியாக பெர்ஃபெக்டாக பிஓபி போடுவாங்க. ஒரு ரோட்டுக்கு எப்படி போடணுமோ அதை அப்படியே போடுவாங்க.
செய்ய வலிக்கிறதுக்கு என்ன செய்வாங்கன்னா 50 டிப்பர் கிரவலுக்கு 40 டிப்பராக மாற்றிடுவாங்க. ஆனால் சனம் பார்த்து சனத்துக்கு என்ன தெரியும்? ரோட்டு போடுறாங்க கிரவல், அது மட்டும் தானே தெரியும். எத்தனை டிப்பர் கிரவல்னு தெரியாதானே. 50 டிப்பரை 40ஆ மாற்றுவாங்க. 4 இன்ச்சு கண்டகலண்டா 3 இன்ச்சால 3.5 இன்ச்சா மாற்றுவாங்க. 3 இன்ச்சு சல்லியண்டா அது 2.5 இன்ச்சா மாற்றுவாங்க. 10 பேரல் தார் போட்டுருக்கா அது 8 பேரலாக மாற்றிடுவாங்க. ஆனால் வருஷம் கூட தாக்கு பிடிக்காது. கரைச்சி பிரதேச சபையால் கடந்த 10 வருஷத்துல போட்ட ஒற்று வீதி கூட இன்றைக்கு உருப்படியா இல்லை. எல்லாம் சிதஞ்சு கிளம்பி சின்ன பின்னமாயிட்டு. நீங்கள் எங்கேயாவது ஒரு வீதி நல்லா இருக்குது பாருங்க, இன்றைக்கு நாங்கள் அதில் நிம்மதியாக போய் வரோம்னு சொன்னால் நீங்கள் எங்களை காட்டுங்க, நாங்கள் இந்த அரசியலை விட்டுட்டே போகிறோம். ஒற்று ரோட்டு கூட இன்றைக்கு அப்படி இல்லை, எல்லா ரோட்டும் சரி. அதே மாதிரி தான் வீதி விளக்குகள் உங்களுக்கு தெரியும், எல்லாத்துலேயும் ஒரிஜினலும் இருக்குது, டூப்ளிகேட்டும் இருக்குது. வீதி விளக்கு போடைங்க, ரோட்டுக்கு லைட் போடைங்க எல்லாம் ஒரிஜினலுக்கு கோட்டேஷன் எடுத்தாங்க, ஒரிஜினலுக்கு எல்லாமே அனுமதி எடுத்தாங்க. லைட்டை போட்டங்க மட்டும் கடைக்காரனோட டீல் பேசி டூப்ளிகேட்டை கொண்டு வந்து பூட்டிட்டாங்க. அது ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு பிறகு கொஞ்ச நாள் நல்லா எரிஞ்சது, அப்புறம் விட்டு விட்டு எரிஞ்சது, இப்போ அப்படியே எரிஞ்சு கிடக்கு, அடிச்சிட்டாங்க காசு. ஒவ்வொரு விஷயத்திலையும் இந்த பிரதேச சபை ஊழல் மோசடியில் ஈடுபட்ட ஒரு பிரதேச சபை. எனவே ஊழல் மோசடியில் ஈடுபட்டவர்களுக்கு தண்டனை வழங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்துங்க. இந்த முறை தேர்தலில் நல்ல வேட்பாளர்கள் 2 பேரை தெரிவு செய்யறோம், அவர்களுக்கு வாக்களிங்கோ. அவர்களுடைய வெற்றி என்பது இந்த வட்டாரத்தினுடைய வெற்றி, இந்த மக்களுடைய வெற்றி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.